உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சுவாதி நட்சத்திரக்காரங்க எந்த கோவிலுக்கு போய் சாமியை வழிபடலாம்?
நீங்கள் திருச்செந்தூர் போகலாம், முருகனை கும்பிடலாம், சுவாதி விசாகம் போகலாம்.
போகலாம்.
நீங்கள் டெல்லி போகக்கூடாது, டெல்லி போனால் பிரச்சனையாகும். சுவாதி விசாகம் அனுசம் மூணாவது நட்சத்திரம் வரும். யாருக்கா மகேந்திரன், யாருக்கா ரன்னுன்னு முடிகிற மாதிரி யாருக்கா பேர் இருக்கா?
என் பையன் பேரு சார் மித்ரன்.
ரன்னுன்னு முடிகிற மாதிரி பேர் வந்துடும். மகேந்திரன், இந்திரன்.
சாதகமா
அப்பாட்டோட உங்ககிட்ட தான் இருப்பார். திரு ஓணம், ஓணத்துக்கு எந்த ஊர் தாய் ஃபேமஸ்?
கேரளா.
வீட்டுக்காரர் எந்த ஊர்?
கேரளா.
கிரகம் இல்லாமல் எதுவுமே இல்லை. இந்த இடத்துல இங்கே இந்த இடத்துல நடக்கும்னா நடக்கும். பொதுவாக சந்திரன் புத சங்கம யோகம், குரு சந்திரன் சேர்ந்தா கஜகேஸ்வரி யோகம், இதெல்லாம் அவங்க வீட்டில் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சா பௌர்ணமி தோறும் சத்திய நாராயணர் பூஜை வீட்டில் செய்பவர்களுக்கு செல்வ வளம் பெருகும்.
குழந்தை வரம் வேணும், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அந்தோணியார் கோவிலுக்கு போறது நல்லது.
தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பனி மய மாதா நம்மகிட்ட போய் காணிக்க வச்சு வேண்டிட்டு வாங்க.
இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஏதாவது ஒரு கோவில் சொல்லி மற்றவங்க வாழ்க்கையில நன்மை ஏதாவது நடந்திருக்கா சார்?
ஆண்டாள் கோயில்ல இல்லைங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல ஆலன்சா புலன்சா தர்கா பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க, பெண் அமையும் போங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. நிறைய பரிகாரங்கள், மக்கள் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நிறைய விடை சொல்லிட்டு இருக்காரு நம்ம சேனல்ல நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கோவை பண்டிட் விஜய் அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சொல்லுங்கம்மா.
நல்லா சுவாதி நட்சத்திரக்காரங்க எந்த கோவிலுக்கு போய் சாமியை வழிபடலாம்?
நீங்க திருச்செந்தூர் போகலாம், முருகனை கும்பிடலாம், நீங்க எல்லாம் பண்ணலாம்.
போகலாம்.
நீங்க இந்திர வழிபாடு, இந்திரலிங்கம் இதெல்லாம் போகக்கூடாது.
ஓ
சுவாதி விசாகம் சாரி இல்லை போகலாம். நீங்கள் இந்திரன் வழிபாடெல்லாம் பண்ணலாம். சுவாதி விசாகம் போகலாம். நீங்கள் டெல்லி போகக்கூடாது, டெல்லி போனால் பிரச்சனையாகும். ஏதாவது போகிறதுக்கு பிளான் வச்சுக்கல, டெல்லியில் போனீங்கன்னா பிரச்சனை வரும்.
இல்ல சார்,
ஆமாம், உங்களுக்கு அது மூணாவது நட்சத்திரம் வரும். சுவாதி விசாகம் அனுசம் மூணாவது நட்சத்திரம் வரும். நீங்கள் கேட்டை நாலாவது நட்சத்திரம். நீங்கள் கோட்டக் மஹிந்திரா பேங்கில் அக்கௌண்ட் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
வச்சுக்கலாம்
வச்சு பாருங்க.
கண்டிப்பா.
யாருக்கா மகேந்திரன், யாருக்கா ரன்னுன்னு முடிகிற மாதிரி யாருக்கா பேர் இருக்கா?
என் பையன் பேரு சார் மித்ரன்.
அவ்வளோதான், எனக்கு எப்படி தெரியும். ரன்னுன்னு முடிகிற மாதிரி பேர் வந்துடும். மகேந்திரன், இந்திரன், இந்த பேர்லாம் வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகையாக இருக்கும்.
சாதகமா
அப்பாட்டோட உங்ககிட்ட தான் இருப்பார். அம்மான்னு வச்சுட்டு உங்ககிட்ட தான் இருப்பார். அப்பாவோட உங்ககிட்ட அனுசரணையாக இருப்பார். உங்கள் வீட்டுக்கார்ட்ட இருக்கிறத விட உங்ககிட்ட அனுசரணையாக இருப்பார். ஏன்னா பேர் என்ன வச்சிருக்கீங்க? இந்திரனுடைய பேர் வச்சிருக்கீங்க.
ஓகே.
இந்திரனுடைய பேர் உள்ள வந்துடுது, மித்திரன் அப்படின்னு வந்துடுது. கரெக்டுங்களா? காதல் மன்னனா இருப்பாரு, கவலமா இருக்க.
<laughs>
அந்த பேர் வந்துச்சுனாலே அங்க 4ஆம் இடம் செயல்பட்டுச்சுனாலே குடும்பத்தில் காதல் திருமணம் முடித்தவர்கள் உண்டு. அங்க அதுக்கு பாருங்க, அந்த வீட்டுக்கு நேரம் ஆப்போசிட் வீடு என்ன வீடு கேட்டீங்கன்னா ரிஷப வீடு. அதுல மிருகசிரிஷ நட்சத்திரம் வந்துடும். மிருகசிரிஷ நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். அது வந்து மணிகண்டனுக்கும் பேர் வந்துடும்.
ம்.
மணிகண்டன், அப்போ அவர் பேர் மணிகண்டன் தானே அவர் பேரு.
ஆமா சார்.
அப்போ ஜாதகம் கரெக்டாக, அவ்வளோதான் மேட்ரு.
<laughs>
அதுக்கு 9ஆம் அதிபதி சந்திரன். அப்போ உங்களுக்கு எங்கே இருக்காரு? அதுக்கு 9ஆம் வீடே உங்களுக்கு சந்திரனுடைய வீடு வந்துடும். அப்போ சந்திரனுடைய வீடு கடக வீடாக வர்றதுனால வேற யாருக்காவது வீட்டில் இருக்கா சுசீலான்னு யாருக்கா பேர் இருந்துச்சா?
சுசி.
சசி, சசிதரன் யாருக்கா பேர் இருக்கா?
ஆ.
யார் பேர்?
அம்மா பேரு சார் சசிகலா.
சசிகலாவா? எனக்கு எப்படி தெரியும்? வேற அவ்வளோதான் மேட்ரு.
<laughs>
இப்படி எடுத்துக்கிட்டே போகலாம் தாயி.
Okay sir.
உங்கள் பேரை வச்சு அதுக்கு 4வது நட்சத்திரம் சாதக தாரையை எடுத்துக்கிட்டு அதை சாதக தாரையை வச்சு அதுக்கு பாக்கியாதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் தான் சசிகலா, சந்திரன் தான் சுசீலா, சந்திரன் தான் கலா.
ம்.
இப்படி சூரியன் கூட சேர்ந்து சூரியகலா. அது கூட ராகு சேர்ந்துருச்சுன்னா சந்திர லேகான்னு மாறிடும்.
ம்.
சந்திர லேகான்னு மாறிடும். ஒரு நாள் சும்மா பாட்டை முணுமுணுத்துட்டே இருந்தாரு. பாட்டை முணுமுணு சந்திரலேகான்னு இருந்தாரு. நம்ம பாடிட்டே இருந்தாருன்னா நான் கேட்டேன் ரோஹிணியான்னு கேட்டேன். ஆமாங்கன்னாரு.
<laughs>
இப்போ சமீபத்தில் 10 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து காலையில் ஒரு பிரபல பத்திரிகை, வார பத்திரிகை, அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அதில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னை கூப்பிட்டு ஒரு நீதி அரசர் மூலமாக நான் அங்கே போய் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ அந்த சேனலில் கூப்பிட்றாங்க, வாங்க ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுங்கன்னு. அப்போ அங்கே இன்டர்வியூ பேட்டி கேட்டவர் ஒரு இஸ்லாமியர். அவர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு. அவர் அதெல்லாம் ஒன்றும் சும்மா பண்ணுறாரு. பண்ணி முடிச்சு ஷூட்டெல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா அந்த ஒரு ஜெர்கின் மாதிரி போட்டு உள்ள ரெண்டு கையை இப்படி கோர்த்து நின்றுட்டே இருந்தார் ரொம்ப நேரமாக. இப்படி நின்று கோர்த்து பேசிட்டே இருந்தார். சார் நீங்கள் கன்னியான்னு கேட்டேன். ஆமாம் சார் கன்னியாரு. அஸ்தமான்னு. ஆமாம் சார் அஸ்தங்கிறாரு. எப்படி சார் சொன்னீங்கன்னா அஸ்தம் வந்து இணைந்த கைகள்.
ம்.
ரொம்ப நேரமாக இப்படி வச்சுட்டு பார்த்துட்டே இருக்காரு. சரி, அப்போ இப்படியும் கேட்கலாம், இப்படியும் கேட்கலாம்.
ஜாதகம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கை.
100%. இப்போ அங்கே மித்திரன் பேர் வருது. அதுக்கு 9ஆம் இடம் என்ன வரும்? கடகம் வந்துடும். விருச்சிகத்துக்கு 9ஆம் இடம் கடகம் வந்துடும். சரியா? அப்போ அந்த உங்களுடைய நட்சத்திரம் சுவாதி, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம் 8வது நட்சத்திரம். இது உங்களுக்கு சாதகதாரை நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ அதை கால்குலேட் பண்ணி நான் அந்த மாதிரி சசிகலா, சுஷிலா இந்த மாதிரி பேர் கேட்டேன். சசிரேகா, சசிகலா, சுஷிலான்னு பேர் கேட்டேன். இதுதான் விஷயம். சரி, இப்போ அந்த சந்திரன் போய் புலப்படுறது அங்கே எங்கள் மகர வீட்டில். மகர வீட்டில். அப்போ நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா நெருப்பு ராசியில் எங்கேயுமே உங்களுக்கு சந்திரனுடைய இது வராது. நிலராசியில் சந்திரனுடைய வரும். அதே அந்த சந்திரன் கூடயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் சாரம் உள்ளே வந்துடும். யாராவது ஈபியில் யாராவது வேலை பார்த்தாங்களாம்மா? யார் வேலை பார்த்தாங்கம்மா?
அப்பா
அப்பா ஈபியில் வேலை பார்த்தாரு. சர்வீஸில் இருக்கும்போது இறந்துட்டாராம்மா?
இல்ல.
ரிட்டையர்ட் ஆகிட்டு இருந்தாரா?
விஆர்எஸ்
அம்மா வேலையை விட்டுட்டு வந்துட்டார், அவ்வளோதான் மேட்ரு.
ம்.
ஒன்று சர்வீஸுக்கும் இறக்கணும், இல்லை வேலையை விட்டு வந்துடணும், அவ்வளோதான் மேட்ரு. இது எப்படியும் சொல்லலாம், இப்படியே சொல்லலாம். சரி, நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா, உங்கள் நீங்கள் எங்கே போனாலும் வீட்டு பக்கத்தில் பொட்டி கடை டீ கடை வந்துடும்.
ஆமா சார்.
எங்கே வேணாலும் பெட்டி கடை, இங்கேன்னு இல்லை, எங்கே வேணாலும். எங்கே நீங்கள் இங்கே வந்தால் பக்கத்து எங்கே வேலைக்கு எங்கே வீட்டுக்கு போகிறீங்க, வீடு மாத்துறீங்களோ, வீட்டு வாசல் வீட்டு பக்கத்துலேயே பொட்டி கடை, அரிசி கடை, மளிகை கடை, டீ கடை, டிஃபன் கடை கூட வந்துடும். இருக்கா? இது வந்துடும், அவ்வளோதான்.
இருக்கு சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சுவாதிக்கு 10ஆம் இடமே என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாதி நட்சத்திரம், அது வந்து துளாராசி. துலாத்துக்கு 10ஆம் இடம் கடக வீடு. கடக வீடாக வர சந்திரனுடைய வீடாக அங்கே வர்றதுனால சந்திரன் அரசாங்கத்தினுடைய வீடு, கடகம் வந்து அரசாங்க வீடு. அப்போ வீட்டில் அப்பா அரசு வேலைக்கு வந்துட்டாரா? அப்பா அரசு வேலையில் பார்த்தாரா?
ம்.
சரி, அது சந்திரன் தான் உணவு. வீட்டில் ஹோட்டல் தொழில் உணவு தொழில் செஞ்சவங்க உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்துடுவாங்க, அவ்வளோதான் உண்டு, அவ்வளோதான் எடுக்கலாம்.
ஆமா.
சரி, இப்போ உங்கள் நட்சத்திரத்தின் அடிப்படையில் சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், 8ஆம் இடம் மாங்கல்யம், 8ஆம் இடம் மாங்கல்யம், 8ஆம் இடம் மாங்கல்யம், திருவோணம். ஓணத்துக்கு எந்த ஊர் தாய் ஃபேமஸ்?
கேரளா சார்.
வீட்டுக்காரர் எந்த ஊர்?
கேரளா.
எனக்கு எப்படி தெரியும்? அவ்வளோதான் மேட்ரு. இது உதாரணமாக நீங்கள் தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். எல்லாமே கிரகம் இல்லாமல் எதுவுமே இல்லை. கரெக்டாக இந்த இடத்துல இங்கே இந்த இடத்துல நடக்கும்னா நடக்கும்.
நீங்க சொன்ன ஒரு சில உதாரணங்களே கரெக்டா இருந்தது சார்.
இப்போ 3ஆம் இடம் தான் கலை வீடு. 3ஆம் இடம் கலை வீடு. ஒரு ஜாதகம் விருச்சிக லக்கணம், நல்லா கேட்டுக்கோங்க. ஜாதகம் விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணம். நான் என்ன சொல்கிறேன் சார், ராகு கும்பத்துக்கு வரப்போகுது, நேராக மிதுனத்தை இயக்கிரும், ரொம்ப கலை கலை பேர் கொண்ட ஆளுகளால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியாச்சு.
ம்.
இவர் போய் வண்டி ஆக்சிடென்ட் ஆகி இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி காரை கரப்பம்பூச்சி மாதிரி கமுத்திருக்காரு. அடிபட்டு எல்லாம் ஃபோன் பண்ணி, சார் ஒரு பிரச்சனையாகி போச்சு சார். என்னங்கன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் சார், காலில் ஸ்டீல் பிளேட் வச்சுருக்காங்க. அது அல்டோ கார் அவ்வளோ வேகமாக போகலாமா, அது காற்றுக்கே பறந்துடும் அந்த காரு. சரி, எங்கெங்க ஆக்சிடென்ட் ஆச்சு? நீங்கள் சொன்ன இடம் தான், நான் சொன்ன இடம் எங்க? என்ன கலைன்னு பேர் சொன்னீங்க, தக்கலையிலே வண்டி கவுந்துருச்சுங்கிறாரு. தக்கலை திருப்பர பதவிக்கு போயிருக்கிறாரு, இது சாப்பிட்டு போயிருக்கிறாரு, ராங்கா போய் கமுந்துருச்சு. கலைங்கிற படத்துல அடிபட்டுச்சுன்னாரு. கடைசி பார்த்தா தக்கலையா ஊரு. எப்படி
ம்.
இப்ப டிரான்சிட்ல ராகு கும்பத்துக்கு வந்துச்சுன்னா மிதுனத்தை இயக்கிரும். அப்ப மிதுனத்தை இயக்கும் பொழுது மிதுனம் கலை வீடு, நடராஜரோட டான்ஸ் ஆடின வீடு அது.
ம்.
விருச்சிக லக்கணத்துக்கு அது 8ஆம் இடம். விருச்சிக லக்கணத்துக்கு அது 8ஆம் இடம். விருச்சிக லக்கணத்துக்கு 4க்கு ராகு வருது, இப்ப வரப்போகுது. 8ஆம் இடத்தை இயக்கிட்டு இருக்கு. 14 டிகிரி கீழே வந்துருச்சு ராகு. இப்ப குடுமி பிடிச்சி ஆட்டிட்டு இருக்கு, மிதுனத்தை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப அங்க 8ஆம் இடத்தை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ இங்க விபத்து வரும் இவருக்கு. 4 8 இங்க 12 இயக்கிரும். 4 8 12 இயக்கிரும், துலா வீட்டை இயக்கிரும். விபத்து வரப்போகுது சார் சொல்றேன், கவனமா இருங்க. கலைன்னு பேர் கொண்டாலும் பிரச்சனை வரும்னு சொல்லியாச்சு. ஆனா இவர் போய் என்ன பண்றாரு, தக்கலையிலே விழுகிறாரு.
3 டிரைவிங் தாயி, 4 வண்டி தாயி, 4 ட்ரிங்க்ஸ் தாயி, 8ங்கிறது தண்ணி அடிச்சு போய் வண்டி கமுத்துறது. எப்படி?
ஜாதகம் தான் எல்லாமே வழி நடத்துது.
ஆல்ரெடி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிடும்.
ஓகே.
இப்போ நிறைய கும்பகோணம் ட்ரிப் அடிக்கிறாலும் நிறைய வரும் பாருங்க. நீ பூரா கும்பகோணத்துக்கு கோயிலா பேச போறாங்க பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே.
எல்லாம் திருச்செந்தூர் முருகனை நீ மறந்துட்டு, எல்லா முருகனையும் மறந்துக்கிட்டு கும்பகோணம் ராகுஸ்தலம், கும்பகோணத்தை பத்தி தான் பூரா பேசியிருக்கோம். நீ 1.5 வருஷத்துக்கு எழுதி வச்சுக்கோங்க, பூரா கும்பகோணம் தான். ஏன்னா ராகு கும்பத்துக்கு வர்றாரு, இவ்வளவுதான் மேட்ரு.
ம் ம்.
கும்பகோணம் மாவட்டம் பூரா இன்னைக்கு அடிபடும் பாருங்க.
Okay sir.
சனி அங்கதான் நிக்கிறாரு. இப்ப ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு பாருங்க, ராகு உள்ள வந்துருவாரு. உள்ள வந்தோடனே கும்பகோணத்துல இருக்க கோயில்களை பூரா சொல்ல போறாங்க எல்லாம்.
கும்பகோணம்னாலே கோவில்களுக்கு பிரசித்தி பெற்றது. ரொம்ப நல்லது சார். ஜாதகம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை வழி நடத்துது அப்படின்றதுக்கு ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. உதாரணங்களும் ரொம்ப ஆப்டா இருந்தது.
சரி
அடுத்து எனக்கு ஒரு
தாய் ஒன்று சார், வீட்டிலேயே செய்ய வேண்டிய பரிகாரம் விட்டு போச்சு.
சொல்லுங்க சார்.
இப்போ நீங்க வீட்டிலேயே பரிகாரம் சொல்லுன்னு சொன்னீங்க.
ம்.
சந்திரங்கிறது குபேரனுக்கான ஒரு கிரகம், சூரியன் வளர்ச்சிக்கான ஒரு கிரகம். புதன் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனும் புதனும் சேரும் பொழுது சங்கம யோகம் வேலை செய்யும்.
ம்.
சங்கம யோகம் வேலை செய்யும். சந்திரனுடைய வீட்டுக்கு நேரா சந்திரனுடைய வீட்டுல தான் குரு பலமாகிறாரு. சந்திரனுடைய வீட்டுல தான் புதனோட நட்சத்திரம் இருக்கு. கடகத்துக்குள்ளதான் புதனோட நட்சத்திரம் இருக்கு, குருவோட நட்சத்திரம் இருக்கு, சனியோட நட்சத்திரம் இருக்கு. பொதுவாக சந்திரன் புதன் சங்கம யோகம், குரு சந்திரன் சேர்ந்தா கஜகேஸ்வரி யோகம், இதெல்லாம் அவங்க வீட்டுல கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சா பௌர்ணமி தோறும் சத்திய நாராயணர் பூஜை வீட்டில் செய்பவர்களுக்கு செல்வ வளம் பெருகும்.
சத்யநாராயணன்.
சத்தியநாராயணர் பூஜை இவங்களே செய்யலாம். இல்லை எனக்கு மந்திரம் சொல்ல முடியலன்னா பக்கத்துல ஏதாவது வைஷ்ணவ குருக்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வர சொல்லி சத்யநாராயணர் பூஜை அவங்க வீட்டில் செய்யலாம். செல்வந்தர்களாக இருந்தால் செய்யலாம். இல்லை நானே மந்திரம் சொல்றேன்னா நீங்களே சொல்லலாம்.
ம்.
கரெக்டாக அந்த ஒரு 7 நாள் வீட்டில் மாமிசம் உணவு எதுவும் சாப்பிடாம கரெக்டாக அந்த பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயணர் படம் வைத்து சத்யநாராயணர் பூஜை செய்வது எப்படி அப்படின்னு யூடியூப்ல நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதை பார்த்து பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக பணம் செல்வம் பெருகும்.
Okay sir.
இதை விட ஒரு சிறந்த பரிகாரமே இல்லை. எளிய முறையில சொல்றதா இருந்தா மழை தண்ணியை பிடிச்சி வீட்டில் தெளிக்கிறது, கோமியங்களை தெளிச்சா இன்னும் டாப்.
ஓகே.
இது ஏற்கனவே நிறைய நம்ம இதில் பேசியிருக்கிறோம். அதனால இந்த சத்யநாராயணர் பூஜை யார் வீட்டில் செய்கிறார்களோ அவங்க வீட்டில் செல்வ வளம் பெருகும். அவ்வளவுதான், இவ்வளவுதான்மா.
Okay okay sir.
சரி,
ரொம்ப உதாரணங்களோட ரொம்ப அற்புதமா சொல்லியிருந்தீங்க சார். அடுத்து நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல ஒரு காலத்துல நீங்க சொல்லியிருந்தீங்க, குழந்தை வரம் வேணும், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அந்தோணியார் கோவிலுக்கு போறது நல்லது அப்படின்னு சொல்லி நீங்க ஒருத்தருக்கு சொல்லி பலன் கொடுத்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் அந்த கோவில்களுக்கு போயிட்டு வந்து நல்லது நடந்திருக்கு. அதாவது மதங்களை கடந்து மக்கள் கடவுளை வழிபட்டு இருந்தாங்க அந்த நேரத்துல, நீங்க சொன்ன நேரத்துல. இன்னைக்கும் அதே தான் சார் நான் கேட்கிறேன். குழந்தை வரம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால நிறைய பேர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது இன்னைக்கு வரைக்குமே அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விட இப்பதான் ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் அதிகமாயிருச்சு, குழந்தைக்காக ஏக்கங்கள் அதிகமாயிடுச்சு. ஒருவேளை அவங்களோட எண்ணங்களே வந்து குழந்தை பிறக்குமா பிறக்காதான்ற எண்ணங்களே வந்து கூட அவங்களை இந்த நிலைமைக்கு தள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி குழந்தை வர்றதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன என்ன பண்ணலாம் சார்?
ஆமா, அப்படி நான் சொல்லியிருக்க பரிகாரம் இருக்கு, நிறைய பரிகாரம் இருக்கு, நிறைய கோயில்கள் இருக்கு. ஒரு ஜாதகத்துல வந்து சந்திரன் தான் தாய்மை, சந்திரன் தான் அம்மா, சூரியன் அப்பா.
ம்.
அந்த ஜாதகத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா சனி சந்திரனோட சேர்ந்துருச்சு. சந்திரன் வந்து மீன லக்னம். அவங்க மீன லக்னத்துக்கு சந்திரன் 5 கூடையவராயிருவார். அவர் தான் குழந்தையை தரக்கூடிய முதல் ஆள், 5ஆம் அதிபதி.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து வளர்ச்சிக்கான கிரகம். சூரியன் தான் வளர்ச்சிக்கான கிரகம். உருவாகுதல் அப்படின்னா சூரியன். குழந்தையா உருவாயிருச்சுன்னா குருவாயிரும்.
ம்.
உருவாகிற வரைக்கும் சூரியன். உருவாகி குழந்தையா வெளியில வந்தாச்சுன்னா குருவோட கண்ட்ரோலுக்கு போயிடும். சந்திரன் தாய்மை அடைதல்னு பேரு. அந்த ஜாதத்துல 5ஆம் இடத்துல சந்திரனும் சனியும் சேர்ந்துருச்சு. அவங்க எங்கெங்கேயோ போயிட்டாங்க, ஒன்றும் கதையாகலை. நிறைய பேர் ஆளாளுக்கு ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த கோச்சாரமும் அவங்களுடைய திசையும் புக்தியும் சப்போர்ட் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது.
ம்.
ஒன்றும் கோச்சாரமும் தசா புத்தி எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். அப்போ அன்னைக்கு கோச்சாரம் கரெக்டாக இருந்தது. நான் சொல்லும்போது கடகத்தில் அப்போ ராகு உள்ளே வர்றாரு, சந்திரன் தான் தாய்மை, ராகு உள்ளே வர்றாரு. அப்போ ராகு அங்கே உள்ளே வரும் பொழுது இவங்க தாய்மை அடையணும். ஆனால் அங்கே சனி இருக்கு. சனி என்னன்னு கேட்டிங்கன்னா ஊனத்தை சொல்லக்கூடியது, அழிதலுக்கான கிரகம் சனி. அப்போ அந்த அவங்களுக்கு தாய்மை அடைஞ்சு அடைஞ்சு அவங்களுக்கு அந்த சந்திரன் தான் இரைப்பை, நீர்ப்பை, பித்தப்பை எல்லாமே சந்திரன் தான். அப்போ கர்ப்பப்பை எல்லாமே சந்திரன் தான். கர்ப்பஸ்தானங்கிறது 9ஆம் இடம், அதில் தான் குரு உச்சமாகிறாரு.
ம்.
உருவாய் உருவாய் அழியுது, எங்களுக்கு வேற வழியே இல்லை. நீங்கள் மதங்களை கடந்துன்னு சொன்னீங்க இல்லையா, மதங்களை கடந்து தான் உங்களுக்கு பரிகாரம் சொல்லியிருக்கேன்.
ஓ.
சந்திரங்கிறது அம்மா, அம்மாவுக்கு மாதான்னு ஒரு பேர் இருக்கா. சனி வந்து அதிக குளிர்ச்சி, அதீத குளிர்ச்சி, சனி அதிக குளிர்ச்சி.
ம்.
சந்திரன் சனியோட நட்சத்திரத்துல உட்காந்து சனியை தொடுது அந்த ஜாத்துல.
ம்.
சந்திரன் சனியோட நட்சத்திரத்துல உட்காந்து சனியை தொடுது. அப்ப ரொம்ப தடைன்னு அர்த்தம். அப்ப 3 காம்பினேஷன் வந்துடுது, சனி சந்திரன், சந்திரன் சனி சனி. அப்ப இவங்களுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா பனிக்கூட உடஞ்சி ஒரு குழந்தை இறந்துருக்கு, உருவாகி அழிதல்.
ஓ.
பனிக்கூட உடஞ்சி உடஞ்சி அழிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்றது அப்படிங்கும்போது அந்த பனிக்கூட உடஞ்சி குழந்தை அந்த மூச்சு திணறியே இறந்துருக்கு. 2 இடம் நடந்திருக்கு. அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, பூசம் அப்படின்னா ஆடி மாதம்னு அர்த்தம்.
ம்.
பூசம்னா ஆடின்னு அர்த்தம். பூச நட்சத்திரம் இருக்கு இல்லையா, பூச நட்சத்திரம், அது வந்து தமிழ் பெயர் வந்து ஆடின்னு அர்த்தம். ஆடி மாசம், ஆடி மாசம் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பனி மய மாதா, பனி மய மாதா, அந்த அம்மாட்ட போய் காணிக்க வச்சு வேண்டிட்டு வாங்க.
ம்.
அடுத்த குழந்தை எனக்கு நீயே எனக்கு வேணும், எனக்கு பொண்ணாவா அப்படின்னு கேட்கணும். எனக்கு நீ பெண்ணாவா, எனக்கு ஆண் வரிசையில வேண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்து ட்வின்ஸ் ரெண்டுமே பொண்ணு.
ஓ.
இருக்குங்க. அந்த பிள்ளைங்க 10, 12, 10 வயசுக்கிட்ட இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு. என்னுடைய நெருங்கிய நட்பு வட்டத்தின் மூலமாக வந்த ஜாதகம். அப்போல்லாம் நான் மீடியாலலாம் வரல. சந்திரன் வந்து அம்மா, சனி பனி. சனி வந்து அதீத குளிர்ச்சி. அப்போ பனிமய மாதா, சந்திரன் மாதா. தூத்துக்குடி அங்கே போய் வேண்டிட்டு வாங்க. சனி மண்டி போட்டுருது. மண்டி போட்டு சர்ச்சில் போய் அந்த அம்மாட்ட போய் வேண்டுங்க. என்ன உன் பேரை வைக்கிறேன்னு வேண்டிக்கோங்க, கரெக்டா வேண்டிக்கோங்கன்னு அருள் மாதா ஞான மாதான்னு பேர் வச்சிருக்கு. எப்படி ரெண்டு பொட்டை பிள்ளைங்க. இது அன்னைக்கு அந்த நேரம் தோணுச்சு சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ம்.
இது நான் சொல்லி நடக்கணும்ல இல்லை, அந்த நேரம் சொன்னோம். அது கரெக்டாக அந்த நேரத்துக்கு அவங்க போனாங்க. கரெக்டாக டிரான்சிட் அசைச்சது, குழந்தையும் பிறந்தது, அவ்வளோதான்.
ஓகே.
ஒரு 10 வயசு இருக்கும் அவங்க அந்த குழந்தைகளுக்கு, 10 வயசுக்கிட்ட இருக்கும். அருள் மாதா ஞான மாதா ரெண்டு பேருமே ஒவ்வொரு வருஷமும் அந்த பனிமய மாதா கோயிலுக்கு அவங்க போகிறாங்க.
ம்.
இத்தனைக்கும் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், ரெட்டியார் அவங்க அங்கே போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ இங்கே எங்கே மதம் வேலை செஞ்சிச்சு சொல்லுங்க. அப்போ அந்த கிரக சேர்க்கையை வச்சு அந்த கோயில், அதனால மாறுபடும் ஒவ்வொரு இடத்துக்கும் லொக்கேஷன். அது நீர் வீடு, அதுக்கு 3-1 ட்ரையாங்கிள் வந்து கடல் வீடு. அப்போ அங்கே டிரான்சிட்டில் வந்து அவங்களுடைய பெர்த்து சார்ட்டில் அங்கே இந்த கிரகம் அங்கே இருக்குது. அப்போ இது கடலும் கடல் சார்ந்த பகுதியாக வரணும், நீர்நிலையாக வரணும். அப்போ அது கடக நன்னீர், ஆனால் அங்கே நீர்நிலையில் அங்கே ஒன்றும் இல்லை. சரி, வேறு வேறு வழி என்ன, இங்கே போங்க போங்க. முதல்ல நான் சொன்ன கோயில் வந்து வாடிப்பட்டியில் இருக்கக்கூடிய வாடி மாதா கோவில், அந்த கோயில் தான் சொன்னது. அப்புறம் அது வேண்டாங்க, பனிமய மாதாவே போங்கன்னு சொல்லி அங்கே போய் தான் அவங்க குழந்தை பிறந்தது. இப்படிலாம் சொல்லியிருக்கேன். அப்போ அது பனிமய மாதா சனிச்சந்திரன் காம்பினேஷனுக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
யார் ஜாதகத்துல சனிச்சந்திரன் இருக்கிறதோ, சனி சந்திரனுடைய நட்சத்திரத்திலோ, சந்திரன் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறதோ, பனிமய மாதாவை வழிபாடு செய்ய உத்தியோக பிராப்தி ரஸ்து, அவ்வளவுதான். பணம் பொருளாதாரம் பெருகும். 4 வீடுமா, சனி தடமா, வீடு கட்ட தடையா, பனிமய மாதாவை பாருங்க.
ம்.
யாரும் ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க. அதை போய் சொல்ல போறாங்களா சர்ச்சில், ஏன்டா இங்கே வந்தேன்னு கேட்க போறாங்களா? அப்படிலாம் எந்த கோயிலும் யாரும் கேட்க மாட்டாங்க. எந்த கோயிலில் கேட்குறாங்களா, ஏன் நீ இந்து இங்கே வரேன்னு? அப்படிலாம் கிடையாது. யாரும் எங்கே வேணாலும் போகலாம், எந்த சாமியும் கும்பிடலாம்.
Okay sir.
நான் இதே குருநானக் கோயிலே சாப்பிட்டு வந்திருக்கிறேன், சாப்பிட்ருக்கேன்.
<laughs>
இங்கே வந்து நான் சொல்லி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து சாப்பிட்டு போயிருக்கேன். நண்பர் சொல்லி டி நகர்லாம் நாங்கள் இருக்கு, இங்கே சாப்பிட்ருக்கேன்.
ஆமா.
அதில் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எந்த கோயிலுக்கு யார் வேணாலும் போகலாம்.
ம்.
சரிங்கம்மா.
சார், இப்ப நீங்க மாதா கோவில் சொன்னீங்க, நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்க சொன்னீங்க. மறுபடியும் அதே தான் கேக்குறேன். மதங்களை கடந்த கடவுள், இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஏதாவது ஒரு கோவில் சொல்லி மற்றவங்க வாழ்க்கையில நன்மை ஏதாவது நடந்திருக்கா சார்?
நடந்திருக்குங்கம்மா, நிறைய பேருக்கு நடந்திருக்கு.
அதாவது பூர நட்சத்திரத்துக்கு இன்னொரு, அதாவது பூர நட்சத்திரம் ஆக்சுவலாக ஆண்டாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தான் பூர நட்சத்திரம்.
ம்.
பூர நட்சத்திரத்துக்கான குபேரன் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து திண்டுக்கல் கோட்டை மாதிரி, சந்திரன் அங்கே கோட்டை மாதிரி. இன்னொரு ஸ்பெசிஃபிக்காக அந்த பூர நட்சத்திரத்தில் போய் ராகு சம்மந்தப்பட்டு உட்காந்துருக்கு. பொதுவாக ராகு அப்படின்னாலே இஸ்லாம் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்தில் அதே பூரத்தில் இருக்குது. அவர் வந்து கும்பலக்கணம், கல்யாணமே ஆகலை.
ம்.
அப்போ கோச்சாரத்தில் அப்போ சிம்மத்தில் ராகு உள்ளே வர போகிறாரு. கோச்சாரத்தில் குரு அன்னைக்கு சிம்மத்தில் நிற்கிறாரு, ராகு அங்கே உள்ளே இருக்கார். நான் சொல்கிறது எப்படின்னா 2013 அந்த 14 அந்த காலகட்டமாக இருக்கும், கரெக்டாக தெரியல. அப்போ நான் அங்கே சொல்கிறேன், நான் இந்த மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவர் எடுத்தோடனே ஆண்டாள் கோயிலாங்கிறாரு. பொறுங்க அப்படின்னு.
<laughs>
ஆண்டாள் கோயிலில் இல்லைங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் ஆலன்சா போலன்சா தர்கா, ஆலன்சா போலன்சா தர்கா.
ஓ.
அங்கே போய் மல்லிகைப்பூ வாங்கி வச்சுட்டு அந்த அவங்க தர்கா மேலே வச்சு பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க, பெண் அமையும் போங்க அப்படின்னு.
ம்.
பெண் அமையும் போங்கன்னு. அவர் ஆக்சுவலாக இதை கேட்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இந்த இவங்க அந்த என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து மாதுவா அவங்க. சார் நான் பிராமின், நான் போகலாமா? அப்படிலாம் இல்லை, நீங்கள் போங்க, நடக்கும் போங்க.
ம்.
அப்படிலாம் இல்லை, மதம் முறையெல்லாம் கீழே தூக்கி போடுங்க, முதல்ல போய் சாமி கும்பிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க, உங்கள் இடத்துக்கு அங்கே போனால் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. அவங்க வந்து கொங்கன், அவங்க அந்த கோவா பகுதியில் இருக்காங்க இல்லையா, அந்த பகுதி கொங்கன் பிராமின் அவங்க, மாதுவா இல்லை, கொங்கன் பிராமின் அவங்க.
ம். ம்.
நீங்கள் அங்கே போய் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லி அங்கே போய் ஒரு மல்லிகைப்பூலாம் வாங்கி பச்சை துணி மேலே சாத்துறேன், எனக்கு ஒரு பெண்ணே அமையலைன்னு சொல்லி வேண்டி, அதுக்கப்புறம் அந்த போயிட்டு வந்து கரெக்டாக ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே பொண்ணு அமைஞ்சு கல்யாணம் முடிச்சு, அதுக்கப்புறம் அந்த பச்சை வஸ்திரம் சாத்தி பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் போனதுக்கப்புறம் அவருக்கு நல்லா பெரிய வளர்ச்சி, அவர் வளர்ச்சி, நல்ல வளர்ச்சி. இந்த ஹோமம் இதுகளுக்கெல்லாம் போவார் அவர். இந்த கொங்கன் சம்மந்தப்பட்டவங்களுக்காக கோயம்புத்தூர்ல நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஹோமம் இதுக்கெல்லாம் சத்யநாராயணர் பூஜை இந்த மாதிரிலாம் போவார் அவர். ஆனாலும் இந்த ஆலன்சா போலன்சா தர்கா ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கு, அதுக்கு அவர் போயிட்டு இருக்காரு. சார் அங்கே போனால் நல்லா இருக்கு சார், எனக்கு நான் போகிறேன், போய் பிரார்த்தனை செய்கிறேன், நான் பாபான்னு தான் கும்பிடுவேன் அவரை, போய் அவங்கள மாதிரி நானும் எனக்கு பண்ண தெரியாது, நான் சும்மா நார்மலாக மண்டி போட்டு கும்பிட்டு வருவேன், பெரிய விசேஷம் இருக்குது சார் அப்படின்வாரு.
ம்.
மிகப்பெரிய ஒரு விசேஷம் இருக்குது சார் அப்படின்வாரு. அதே மாதிரி சமட்டிபுரத்தில் நம்ம மதுரையில் கான் சாஹிப் என்று சொல்லக்கூடிய நம்ம இவர் மருதநாயகம், அவர் மருதநாயகம் பிள்ளை, அவருடைய தர்கால போய் கும்பிட சொல்லியிருக்கேன்.
ம்.
இன்னைக்கு நடந்த ஒரு பேட்டியிலேயே வந்து திப்பு சுல்தானை பற்றி பேசியிருக்கிறேன். இப்படி நிறைய அப்படி இல்லை மத அம்மா எல்லா சூரியன் எல்லாருக்கும் மட்டும் எனக்கு மட்டுமா ஒதுக்கிது?
கிறிஸ்தவருக்கு சூரியன் உதிக்கலையா? இஸ்லாமியருக்கு உதிக்கலையா? சீக்கியருக்கு உதிக்கலையா? எல்லாருக்கும் நவகிரகம் பொதுவானதே. எல்லாருக்கும் நவதுவாரங்கள் இருக்கு, எல்லாருக்கும் நவகிரகம் இருக்கு, எல்லாருக்கும் பொதுவானது. அவங்க ஏன் அதை கும்பிட்றது இல்லைன்னா, எந்த நேரமும் ஜாதகமே பார்த்துட்டு இருக்காங்க, இறைவனை அவங்க நினைக்கிறது இல்லைங்கிறக்காக தான். உலகத்திலே அதிகமான ஜோதிட நூல் இருந்தது கல்ஃப்ல தான், மக்கா மதினால தான் இருந்தது. இறைவனை நினைக்க மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் ஜோசியம் பார்த்துட்டு இருக்காங்கிறத எல்லாத்தையும் எரிச்சாங்க. அதுக்காக அவங்கள போய் நம்ம தப்பு சொல்லக்கூடாது. அவங்க இறைவனை நினைக்கணும், இறைவன் மேலதான் அதிக பக்தி இருக்கணுங்கிறக்காக செஞ்சாங்க. இஸ்லாமியர்ல எவ்வளவோ நல்ல மனிதர்கள் இருக்காங்க, நிறைய இருக்காங்க. ஒன்று ரெண்டுலாம் சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு சொன்னா குறைச்சு சொல்றேன்னு அர்த்தம். கோடான கோடி மக்கள் நல்ல மனிதர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆர்டிக்கலை ஒரு இதில் படித்தேன். ஒரு ஒரு வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணா இருந்திருக்காங்க. அந்த குழந்தைய வந்து பராமரிக்கிறவங்களா இருந்திருக்கிறாங்க. எல்லாரும் படிச்சதாக தான் இருக்கும். அந்த குழந்தைய வந்து ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வீட்டுக்காரரை கவனிக்கணும், ஊருக்கு வரணும்னு அந்த அம்மா வந்துடுறாங்க. அந்த குழந்தை தொடர் காய்ச்சல், தொடர் ஹாஸ்பிட்டல் அட்மிட், 2 வயசு குழந்தை. இந்த அம்மாவை அம்மாவா நினச்சிக்கிச்சு அந்த குழந்தை. கடைசிக்கு அங்கே கல்ஃபில் துபாயில் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்க்கும்போது, சவுதியில் பார்க்கும்போது இந்த குழந்தை யார் பராமரிச்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த அம்மா ஊருக்கு போயிடுச்சு, இனிமேல் வராது, அந்த அம்மாலாம் உங்கள் குழந்தைய காப்பாற்ற முடியாது. அந்த அம்மா அதுக்கப்புறம் அவர் அந்த அரபி பயங்கரமாக பெரிய செலவு பண்ணி இம்மிடியட் டிக்கெட் போட்டு அந்த அம்மா வந்ததுக்கப்புறம் தான் அந்த குழந்தை பொழைச்சது. அப்படிலாம் இருக்குல்ல. மதம் வந்து பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவிலேருந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு போகிறாங்க, எத்தனையோ ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டு போகிறாங்க. இல்லை இல்லை, முதல்ல மனிதன், அப்புறம் தான் அதெல்லாம் மதம். நம்ம யானை இல்லை அது பிடிக்கிறதுக்கு. நான் எல்லா கோயிலுக்கும் போவேன், எனக்கு நல்ல நண்பர்கள் இருக்காங்க. நான் ஆலன்சா போலன்சா தர்காவுக்கு நானும் போயிருக்கிறேன். இப்போ போக முடியல, ரொம்ப நாள் ஆச்சு போக முடியல. அதுக்கப்புறம் நம்ம இந்த திருமங்கலக்குடின்னு சொல்லி கும்பகோணம் பக்கத்தில் மங்களாம்பிகை பிராணநாதேஸ்வரர் கோயில், அதுக்கு பக்கத்தில் அங்கே ஒரு தர்கா இருக்குது, தீர்க்கமான ஒளியுள்ளா தர்கா. நம்ம ஆதன் ஆன்மீகத்தில் நான் பேசியிருக்கேன். வயிற்று வலியை குணப்படுத்தக்கூடிய பாபா அவர். தீர்க்கமான் ஒளியுள்ளா தர்கா. அங்கே ஒரு மருந்து மாதிரி கொடுக்குறாங்க, வயிற்று வலி சரியாகுது, மருந்து வேலை செய்யுது. அது இருக்குது. மானாங்குறைன்னு சொல்லி பேசியிருப்பேன் தஞ்சாவூர் பக்கத்தில். ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு அங்கே போனால் சரியாகும்னு பேசியிருக்கிறேன். நிறைய பேசியிருக்கிறேன். கேரளத்தில் ஒரு தர்கா இருக்குது, நிறைய போயிருக்கிறேன். நிறைய இருக்குங்கம்மா.
Okay sir. அதாவது கடவுளும் சரி, நீங்க இன்னைக்கு சொன்ன விஷயங்கள், அதாவது ஜோதிடமும் சரி, நவகிரகங்கள் சரி, மதங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு இன்னைக்கு நீங்க பேசின விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நன்றிம்மா, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.